கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகள், உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலே கூட ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை யோவான் எழுதிய சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 36வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாகும்படி ஒளியின் இடத்தில் விசுவாசமாய் இருங்கள். அது என்னது? ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் என்ன செய்யணுமாமா? ஒளியின் பிள்ளைகளாகும்படி அந்த ஒளியின் இடத்திலே விசுவாசமாய் இருங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒளின்னு சொல்லப்படுகிறது இயேசு சுவாமியை குறித்து சொல்லப்படுகிறது. அந்த ஒளியை நீங்க என்ன செய்யணுமாமா? அந்த ஒளியை உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள் இல்லையா? நீங்க யாரோடு இருக்கீங்களோ அவர்களாகவே நீங்கள் மாறுவீர்கள். இப்போ ஆண்டவர் ஒளியாக இருக்கிறார் என்றால் அவரை நீங்க என்ன பண்றீங்க? அவருடைய பிள்ளையா இருந்தா நீங்களும் என்ன பண்ணுவீங்க? வெளிச்சத்தை கொடுப்பீங்க. நீங்க அந்த ஒளியின் மேல ஒரு விசுவாசம், நம்பிக்கை வைப்பீர்கள் என்றால் நீங்களும் என்ன பண்ணுவீங்க? பிரகாசிப்பீங்க. இந்த இடத்துல ஒளி என்பது இயேசு சுவாமியையும், மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 14வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, நீங்கள் பூமிக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த இடத்துல ஒளின்னு சொல்லப்படுகிறது, அந்த இடத்துல வெளிச்சம் என்று சொல்லப்படுகிறது. ஒளி என்பது இயேசு சுவாமி, வெளிச்சம் என்பது அவரை பின்பற்றுகிற நீங்களும் நானும். அப்ப ஒளிக்கும் வெளிச்சத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒளி என்பது சூரியனை பார்த்து சூரிய வெளிச்சம் என்று சொல்ல மாட்டோம், சூரிய ஒளி என்று சொல்லுவோம். ஏனென்றால் அந்த ஒளியை ஒருவரும் தடுக்க முடியாது. யாராவது கையை வச்சு மறைக்க முடியுமா சூரியனுடைய ஒளியா? இல்ல. அந்த ஒரு ஒளி இந்த தேசம் முழுவதற்கும் என்ன இருக்கும்? வெளிச்சத்தை கொடுத்து கொண்டு இருக்கும். ஆனா வெளிச்சம் என்பது என்னன்னா லைட். உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். ஒரு லைட்டுன்னு வச்சுக்கோங்களேன். லைட்டோட வெளிச்சம் என்ன பண்ணும்? அந்த ரூம் ஃபுல்லா இருக்கும். அது எவ்வளவு கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் அதனுடைய வெளிச்சம் இருக்கும். ஆனா ஒளி அப்படி அல்ல. எல்லா இடத்துலயும் என்ன பண்ணுங்க, அதுக்கு ஒரு லிமிட் இல்லை. எல்லா இடத்துலயும் அது அதனுடைய வெளிச்சத்தை கொடுத்து கொண்டே இருக்கும், அதனுடைய ஒளியை கொடுத்து கொண்டே இருக்கும் இல்லைங்களா? அப்போ இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, நாம் யாரை பின்பற்றுகிறோம் என்றால் ஒளியாகிய இயேசு சுவாமியை பின்பற்றும் பொழுது அவருடைய ஒளி நமக்குள்ளும் இருக்க வேண்டும்.
நாமும் ஒளியின் பிள்ளைகளாய் இருப்போம். அப்படி என்றால் நம்மிடத்துல இருளே இருக்காது. இருள் இல்லை என்றால் என்ன அர்த்தம்? நான் கருப்பா இல்லை அதனால இருள் இல்லை அப்படியா? இல்லைங்க, அப்படி இல்லை. நம்மளுடைய கிரியைகள் இல்லை, நம்மகிட்ட பாவம் இல்லாததுதான் அது இருள் என்று சொல்லப்படுகிறது. நம்ம இயேசு சுவாமிக்குள்ள வளர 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 நம்மிடத்தில் இருக்கிற இருளான பாவங்கள் நம்மை விட்டு என்னாகும்? அகன்று கொண்டே இருக்கும். நம்ம பரிசுத்தம் அடைய அடைய நம்ம வெளிச்சமாக பிரகாசிக்க ஆரம்பிப்போம். இதைதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், இந்த ஒளி உங்களோடு கூட இருக்கிறதுனால நீங்களும் அவர் கூட அவருடைய பிள்ளையா இருப்பதினால நீங்களும் அந்த ஒளியை என்ன பண்ணுவீங்க? மற்றவர்களுக்கு கொடுப்பீங்க, அந்த வெளிச்சத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்றார். அவர் சொல்றாரு, நீங்க அந்த ஒளியை பின்பற்றி நடவுங்கள். இன்னைக்கு நாம் யாரை பின்பற்றி நடக்கிறோம் தெய்வ பிள்ளைகளே? உலகத்தையும் இல்லையா, சோசியல் மீடியாவையும் பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். எத்தனை நேரம் நம்ம ஆண்டவரோடு கூட ஐக்கியப்பட்டு அவரோடு உறவாடி கொண்டு இருக்கிறோம்? யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா தான் நேசிக்கிற ஒருவரோடு கூட அதிக நேரம் டைம் அவங்களோட இருப்போம், ஸ்பெண்ட் பண்ணுவோம் இல்லையா? நமக்காக நம்மை நேசிக்கிற ஒருவருக்காக, நமக்காக ஜீவனை விட்ட ஒருவருக்காக எவ்வளவு நேரம் நீங்கள் அவரோடு கூட உறவாடுகிறீர்கள்? எவ்வளவு நேரம் அவரோட பேசுறீங்கம்மா? 5 நிமிஷம் பேசுறோம்னு சொல்றேன்ல. உங்களை நேசிக்காத உலகத்திற்கு, உங்களை துரோகிக்கிற உலகத்திற்கு, உங்களை அழிக்கிற உலகத்திற்கு இல்லையா, உங்களை எல்லா விதத்திலும் தாழ்த்துகிற, நிம்மதியை கெடுக்கிற உலகத்திற்கும், உலகத்தின் காரியங்களுக்கும், உலகத்தின் உபகரணங்களுக்கும் நீங்க என்ன செய்றீங்க? நிறைய நேரம் கொடுக்கறீங்க. ஆனா சமாதானத்தை கொடுக்கிறவர், மேலாக்குகிறவர் இல்லையா, உங்களை குணமாக்குகிறவர், உங்களை விடுதலையாக்குகிறவர், உங்களை ரட்சிக்கிறவர், உங்களை மேல் அளவு கடந்த அன்பை வைத்து நமக்காக இந்த உலகத்துல ஒரு மனுஷன் நமக்கு உயிரை கொடுக்க முடியுமா? அது எவ்வளவுதான் நேசிக்கிறவங்களா இருந்தாலும் உயிரை கொடுப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா? கொடுக்க மாட்டான் இல்லையா? ஆனா ஒரு நம்ம வந்து நம்ம உண்மை இல்லாம இருந்தாலும், நம்ம நேசிக்கலனாலும் நமக்காக ஒருவர் உயிர் கொடுத்திருக்கிறார். அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது. அவர் கூட நம்ம எவ்வளவு நேரம் டைம் கொடுக்கிறோம், அவரோட எவ்வளவு நேரம் பேசுறீங்க? யோசிச்சு பாருங்க. நீங்க வெளிச்சத்தின் பிள்ளையா? தேவ பிள்ளையே, நமக்காக ஒருத்தர் மரித்திருக்காரு. இனி யாரும் நமக்காக மரிக்க முடியாது. நான் உயிரையே கொடுப்பேன்னு சொல்றவங்க எல்லாம் உயிர் கொடுக்க மாட்டாங்க. மனிதர்களுடைய அன்பு மாயை. கொஞ்ச காலம் ரொம்ப நல்லா வார்த்தைகளை பேசுவாங்க, நல்ல தேன் மாதிரி பேசுவாங்க, நம்பிக்கையான வார்த்தைகளை பேசுவாங்க இல்லையா? அதன் பிறகு அந்த அன்பு குறைந்து கொண்டே போகும், மாறி போகும். ஆனால் மாறாத அன்பு இயேசு சுவாமியினுடைய அன்பு.
இந்த அழிந்து போகிற அன்பை நம்பிதானே நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். நீங்க ஒளியின் பிள்ளையா இருக்கீங்களா? அவரோட கூட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த அன்பை இன்னும் நீங்க ஆழப்படுத்துங்க, இன்னும் பலப்படுத்துங்க. நமக்காக ஒருவர் மரித்திருக்கார், அவர் கூட நம்ம எவ்வளவு நேரம் பேசுறோம் யோசிச்சு பாருங்களேன். ஏதோ ஒரு ஜபங்கிறது ஏதோ ஒரு ஃபார்முலா, ஏதோ ஒரு கடமை, ஏதோ ஒரு சடங்கு அப்படின்னு நினைச்சிட்டு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணேன் போதும். உங்களுக்காக உயிரை கொடுத்தவருக்கு நீங்க 5 நிமிடம் தான் டைம் கொடுப்பீங்களா? உங்க உயிரை எடுக்கிற, சமாதானத்தை எடுக்கிற பல காரியங்களுக்கு பல மணி நேரம் கொடுத்துட்டு இருக்கீங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்க அந்த ஒளிய நடத்தி பிள்ளையா இருப்பீங்கன்னா அவரோடு கூட அதிக நேரம் நீங்க என்ன பண்ணுவீங்க? உறவாடுவீங்க, பேசுவீங்க. நீங்க அவரோடு பேச பேச அநேக காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். நீங்க உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய வாழ்க்கை, உங்க சூழல் எல்லாமே என்ன ஆகும்னா ஒரு பெரிய மாற்றத்திற்குள்ளாக வர ஆரம்பிச்சிடும். இருளே உங்க வாழ்க்கையில இருக்காது. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. என்ன இருக்கோ இல்லையோ ரொம்ப மன நிறைவா, மன ரம்யமா இருப்பீங்க. ஏன்னா நீங்க ஒளியின் பிள்ளைகளா இருப்பதினால. உங்களுக்கு தெரியும், நான் நேசிக்கிறவர், எனக்காக ஜீவனை கொடுத்தவர், எல்லாத்தையும் ஜீவனையே கொடுத்துட்டாரு. வேற என்ன கொடுக்கணும் நமக்கு இல்லையா? எல்லாமே கொடுப்பார். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க ஒளியின் பிள்ளையா இருக்கீங்களா, இருளின் பிள்ளையா இருக்கீங்களா? நீங்க வெளிச்சத்தை கொடுக்குறீங்களா? அந்த ஒளியின் பிள்ளையா இருந்தா அந்த ஒளியோடு கூட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, அவங்க அதிக நேரம் உங்களோட உறவாடுவீங்க. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளையே, நீங்க இதுவரையும் நீங்க ஆண்டவரோடு அதிக நேரம் உறவாடல, அவருக்கு டைம் கொடுக்கலன்னா இந்த வீடியோவை பார்த்த பிறகாவது அவரோட அதிகமா நீங்க உறவாட ஆரம்பிங்க. அதிக நேரம் அவரோட செலவிட நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்க வாழ்க்கை இப்ப இருக்கிற மாதிரி இருக்கவே இருக்காது, அப்படியே தலைகீழாக மாறும். நீங்க எதெல்லாம் இழந்து போய் எதெல்லாம் வேணும்னு ஏக்கத்தோடு இருக்கீங்களோ எல்லாத்தையும் நூறத்தனையும் உங்க வாழ்க்கையில கொடுப்பார். நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. இதை நான் ருசிச்சிருக்கேன், அதனால உங்களுக்கு நான் சாட்சியா சொல்றேன். அந்த உலகத்துல இருக்கிற மற்ற காரியங்களுக்கு நம்ம நேரத்தை கொடுக்கிறப்ப வேதனைகள் தான் வந்தது. ஆனா என்னைக்கு அதிக நேரம் ஆண்டவர் பாதத்துல அவர் சமூகத்துல அமர்ந்து நம்ம ஆராதிக்கிறனோ, அவரோடு பேச ஆரம்பிச்சனோ, அன்னையில இருந்து ஒரு உலகமே கொடுக்க முடியாத அந்த சமாதானம், அந்த பீஸ்ஃபுல் எனக்கு கொடுத்திருக்கார். எனக்கு கொடுத்த தேவன் உங்களுக்கும் கொடுப்பார். ட்ரை பண்ணி பாருங்க. God bless you.